வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பாஜக கூட்டணி கடும் அதிருப்தியில் Jayakumar, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பாஜகவோடு கூட்டணி அமைத்திருக்கிறது Admk. ஆனால் Admk முக்கிய தலைவர்களில் ஒருவரான ஜெயக்குமாருக்கு இது பிடிக்கவில்லையாம். நாள்தோறும் பேட்டி கொடுத்து பரபரப்பாகவே இருந்த அவர் தற்பொழுது கப்சிப் என இருக்கிறார். பாஜக கூட்டணியால் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் தான் தோற்றதாக அவர் ஏற்கனவே கூறியிருந்தார். இந்த நிலையில் அதிமுகவில் இருந்து அவர் விலகுவதாக தகவல் பரவி வருகிறது. இதனால் அதிமுகவில் என்ன நடக்குமோ என்ற பரபரப்பும் விறுவிறுப்பும் ஒரு பார்க்கப்படுகிறது. என்ன நடக்கிறது என்பதனை பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே.